வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் அசாம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநில மக்கள் அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக பிரதமர் narendramodi உறுதி. ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய ராணுவ நடமாட்டங்களை பாகிஸ்தானுக்கு பகிர்ந்த உளவாளி கைது செய்தது பஞ்சாப் காவல்துறை. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம். மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. Bahrain, Kuwait, Algeria, Saudi Arabia நாடுகளுக்கான பயணம் நிறைவு. நாடு திரும்பியது பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்துக் கட்சி குழு. உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கும் இரண்டு மசோதாக்கள் ஒப்புதல் அளித்தார் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு கட்டுப்பாடு விதித்த தமிழ்நாடு அரசின் விதிமுறைகள் செல்லும். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள். அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலரஞ்சலி. கலைஞர் செம்மொழி தமிழ் விருது தாயம்மாள் அரவாணனுக்கு வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை எதிரொலி. ஒகேனக்கலில் நீர்வரத்து ஆறாயிரம் கன அடியாக அதிகரிப்பு.
முல்லை பெரியாறு அணையில் துணை கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வு. பராமரிப்பு பணிகள் குறித்து பொறியாளர்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். அமெரிக்க சீன அதிபர்கள் இடையே விரைவில் வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தை. வெள்ளை மாளிகை அறிவிப்பு. வெடித்து சிதறியது இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை. சாம்பல் புகையை கக்கியதால் சுற்றுலா பயணிகள் அச்சம். ஐபிஎல் கிரிக்கெட் கோப்பையை வெல்லப்போவது யார்? பஞ்சாப் பெங்களூரு அணிகளிடையே இன்று பலப்பரீட்சை. விராட் கோலிக்காக கோப்பையை வெல்ல முயற்சிப்போம் என பெங்களூரு அணி கேப்டன் ரஜத் பட்டிதார் பேட்டி. தனது பணி இன்று முழுமையடையும் என பஞ்சாப் கேப்டன் ஸ்ரேயாஸ் நம்பிக்கை. நார்வே செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் அபாரம். ஏழாவது சுற்றில் சக நாட்டு வீரரான அர்ஜுன் எரிகைசியை வீழ்த்தினார். உலான் பாதர் மல்யுத்த போட்டியில் ஆறு தங்கப் பதக்கம் வென்ற இந்திய வீரர்களின் சாதனை எதிர்கால சந்ததிக்கு ஊக்கமளிக்கும். பிரதமர் narendramodi வாழ்த்து. விரிவான செய்திகள். உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் இந்தியாவும் பராகுவேவும் ஒரே கொள்கைகளை கொண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் பராகுவே அதிபர் சாண்டியாகோ பெனா பலாசியோஸை வரவேற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்தியாவிற்கும் பராகுவேவிற்கும் இடையிலான உறவு சுமூகமாகவும் நட்பாகவும் இருப்பதாக கூறினார். ஐக்கிய நாடுகள் சபை போன்ற பலதரப்பு மன்றங்கள் உட்பட உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் இந்தியாவின் நிலைப்பாட்டை பராகுவே தொடர்ந்து ஆதரித்ததற்காக பராகுவேவின் நிலைப்பாட்டை திரௌபதி முர்மு பாராட்டினார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாதத்தை உறுதியாக கண்டித்ததற்கும் ஒற்றுமைக்கான செய்தியை வெளியிட்டதற்கும் பராகுவே அரசாங்கத்திற்கு அவர் நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளும் ஒரே கொள்கைகளில் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் ஜனநாயகம், மனித உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி, கருத்து சுதந்திரம், அமைதி, இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மதித்தல் ஆகியவற்றை மதிப்பதாகவும் குடியரசுத் தலைவர் மேலும் கூறினார். சந்திப்பின் போது உறவுகளை மேலும் ஆழப்படுத்துவதற்கான மகத்தான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர்.
पराग्वे के बहुपक्षीय अंतर्राष्ट्रीय मंच पर भारत का लगातार समर्थक और सहयोगी रहा है। हम आतंकवाद के खतरे से निपटने, ग्लोबल साउथ के हितों और आवाज को बढ़ावा देने तथा हमारी आने वाली पीढ़ियों के लिए सुरक्षित, शांतिपूर्ण और सस्टेनेबल भविष्य सुनिश्चित करने के भारत के प्रयासों में आपके निरंतर समर्थन के लिए आपको धन्यवाद देते हैं।
In this endeavor, Paraguay has been a consistent supporter and collaborator for India in several multilateral international fora. We are grateful for your continued support in India's effort to combat the menace of terrorism, to promote the interests and voices of the Global South, and to ensure a safe, peaceful and sustainable future for our coming generations.
அசாமில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக குஷியாரா நதி மற்றும் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இருபது மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுமார் நான்கு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐம்பத்தி நான்கு வருவாய் வட்டங்களில் உள்ள எழுநூற்று ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு ஹெக்டேர் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அறுநூற்று தொன்னூற்று ஆறு கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்நிலையில் வடகிழக்கு மாநிலங்களில் தொடரும் கனமழையால் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா மாநிலங்களிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அஸ்ஸாமில் பத்து பேர், அருணாச்சல பிரதேசத்தில் ஒன்பது பேர், மேகாலயாவில் ஆறு பேர், மிசோரமில் ஐந்து பேர் உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்திய ராணுவம், விமானப்படை, அசாம் ரைபிள்ஸ் படையை சேர்ந்த வீரர்கள் இரவு பகலாக மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மணிப்பூரில் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். திரிபுராவில் சுமார் பத்தாயிரம் பேர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மிசோரமின் மலைப்பகுதிகளில் இருநூற்று பதினோரு நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மிசோரம் முழுவதும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமன்றி ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. அசாம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து பிரதமர் narendramodi அசாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா மற்றும் சிக்கிம் முதலமைச்சர் பிரேம்சிங் தமாங்கிடம் தொலைபேசியில் பேசினார். அப்போது பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். அசாமில் தற்போதைய வெள்ள நிலைமை குறித்து அறிந்து கொள்ள பிரதமர் தன்னை அழைத்ததாக அசாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா சமூக ஊடக பதிவில் தெரிவித்தார். அப்போது நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு பணிகளுக்கு மத்திய அரசு முழு ஆதரவையும் வழங்கும் என்று பிரதமர் உறுதியளித்ததாகவும் அசாம் முதலமைச்சர் சர்மா கூறினார். இதற்கிடையில் நிலைமையை நிர்வகிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கவும் மாநில நிர்வாகம் முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாக சிக்கிம் முதலமைச்சர் பிரேம்சிங் தமாங் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கிராமப்புற வேலைவாய்ப்பை நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உலகின் மிகப்பெரிய கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு அமித் ஷா தலைமை தாங்கினார். அப்போது பேசிய அவர், மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பெருமளவு பங்களிப்பதன் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பது மற்றும் கிராமப்புற வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது என்ற இரட்டை நோக்கங்களை கொண்டதாக கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் இருப்பதாக கூறினார். தற்சார்பு இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையின் கீழ் கிராமப்புற பொருளாதாரங்களை மேம்படுத்துவதையும் தன்னிறைவை அடைவதையும் நோக்கமாக கொண்ட முயற்சி குறித்தும் உள்துறை அமைச்சர் எடுத்துரைத்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய ராணுவத்தின் நடமாட்டம் தொடர்பான முக்கிய தகவல்களை பாகிஸ்தானின் உளவு அமைப்புக்கு பகிர்ந்ததாக பஞ்சாபை சேர்ந்த ககன்தீப் சிங் என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகளிடம் அவர் தகவல்களை பகிர்ந்து கொண்ட மொபைல் போனையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் ராணுவத்தின் முக்கிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி பணம் பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ககன்தீப் சிங்கிற்கு பாகிஸ்தான் உளவு நிறுவனமான ஐஎஸ்ஐ மற்றும் பாகிஸ்தானை தளமாக கொண்ட காலிஸ்தானி ஆதரவாளர் கோபால் சிங் சாவ்லாவுடன் தொடர்பு இருப்பதாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். அவரது வசம் இருந்து மீட்கப்பட்ட மொபைல் போனில் இருபதுக்கும் மேற்பட்ட ஐஎஸ்ஐ செயல்பாட்டாளர்களின் உளவுத்துறை உள்ளீடுகள் மற்றும் தொடர்பு விவரங்கள் இருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்ற பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழு நாடு திரும்பியுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு விளக்க ஏழு எம்பிக்களை தலைவர்களாக கொண்ட அனைத்து கட்சி குழுக்களை மத்திய அரசு நியமித்தது. அந்த குழுவினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாடுகளுக்கு சென்று இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்கி வருகின்றனர். இந்நிலையில் பஹ்ரைன், குவைத், அல்ஜீரியா மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு சென்ற பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழு தலைநகர் தில்லி திரும்பியுள்ளது. முன்னாள் வெளியுறவு செயலாளர் ஹர்ஷ்வர்தன் ஷிங்லா, ஏஐஎம்ஐஎம் எம்பி அசாதுதீன் ஓவைசி, மாநிலங்களவை எம்பி ரேகா சர்மா, பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா, முன்னாள் ஜம்மு காஷ்மீர் முதல்வர் குலாம் நபி ஆசாத், மாநிலங்களவை எம்பி சத்னம் சிங் சந்து, பாஜக எம்பி பன்னோன் கோன்யாக் மற்றும் பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றவர்களாவர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தலில் போட்டியிடாமல் மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக நியமிக்கும் இரண்டு மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் கிடைத்ததை அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் பதினான்காயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் அறுநூற்று ஐம்பது பேர், கிராம பஞ்சாயத்துகளில் பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று பேர், ஊராட்சி ஒன்றியங்களில் முன்னூற்று எண்பத்து எட்டு பேர், மாவட்ட ஊராட்சிகளில் முப்பத்து ஏழு பேர் என மாற்றுத்திறனாளிகள் நியமிக்கப்பட உள்ளனர். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள் இன்று செம்மொழி நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு பணியாற்றும் காவலாளிகள் உள்ளிட்ட ஊழியர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தின் அருகே உள்ள கருணாநிதியின் உருவ சிலைக்கு மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சிலைக்கு முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்துக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி வணங்கினார். அவருடன் அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், நிர்வாகிகள் உள்பட பலரும் கருணாநிதியின் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று கருணாநிதியின் சொந்த ஊரான நாகை மாவட்டம் திருக்குவளையில் உள்ள அவரது பிறந்த இல்லத்தில் உள்ள திருவுருவச் சிலைக்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் கலைஞர் செம்மொழி தமிழ் விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தாயம்மாள் அரவாணனுக்கு கலைஞர் செம்மொழி தமிழ் விருது வழங்கப்பட்டது. விழாவின் போது செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் புதிய நூல்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகை ஒப்பளிப்பு ஆணையையும் முதலமைச்சர் வழங்கினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கிய மு க ஸ்டாலின் தமிழ்நாடு அரசின் நான்காண்டு சாதனை மலரையும் வெளியிட்டார்.
ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு கட்டுப்பாடு விதித்த தமிழ்நாடு அரசின் விதிமுறைகள் செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளை முறைப்படுத்துவதற்காக தமிழக ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாடுவதற்கு ஆதார் எண்ணை இணைத்ததுடன் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் காலை ஐந்து மணி வரை விளையாடுவதற்கு அனுமதிக்க கூடாது என தமிழக அரசு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து விளையாட்டு நிறுவனங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகள் மீதான விசாரணை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், ராஜசேகர் அமர்வில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இதில் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தமிழக அரசு விதித்திருந்த நேர கட்டுப்பாடு செல்லும் என நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். மேலும் விளையாட்டு நிறுவனங்கள் தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்தும் உத்தரவிடப்பட்டது. அரசு பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல்களில் உண்மையில்லை என்றார். பேருந்து கட்டணம் உயராது என்பதால் தான் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பதாகவும் அமைச்சர் சிவசங்கர் கூறினார்.
உலகளவிலே டீசல் பெட்ரோல் விலை குறைந்திருந்தாலும் நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை ஒன்றிய அரசு டீசல் பெட்ரோல் விலையை குறைக்கவில்லை. இருந்தாலும் அந்த பாதிப்பு பொதுமக்கள் மீது விழக்கூடாது, அந்த சுமை பொதுமக்கள் மீது ஏறக்கூடாது என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு பேருந்து கட்டணம் உயர்வு இருக்காது என்று ஏற்கனவே பலமுறை தெளிவுபடுத்த சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மீண்டும் அதை தான் சொல்ல வலியுறுத்த விரும்புகிறேன்.
திமுக ஆட்சியில் எந்த துறையும் நன்றாக இல்லை என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறை உள்பட மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எந்த துறையும் சரியாக இயங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கை போன்றே பெண்களுக்கு எதிரான வன்முறை வழக்குகளிலும் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரனுக்கு எப்படி அவ்வளவு செல்வாக்கு வந்தது? ஞானசேகரனுக்கு யாரோடு தொடர்பு இருந்தது? ஞான ஞானசேகரன் ஃபோனில் பேசும்போது அந்த சார் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது.
அந்த சார் யார் அப்படிங்கிறத பற்றி முதலமைச்சர் எதுவுமே விளக்க சொல்லலை. என்னை பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்கிறேன்னா, நூற்றி ஐம்பத்தி நாலு நாள் ஐம்பத்தி ஏழு நாளில் தீர்ப்பு வந்திருக்கு. இதுமாரி அந்த நாலு வருஷத்துலேயும் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அதற்கே அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு நாளில் இதே மாதிரி தீர்ப்பு வரல. யாரையும் மறைப்பதற்காக முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார் என்று நான் சொல்கிறேன்.
எட்டு பேர் உயிரிழப்புக்கு காரணமான வாணியம்பாடி தனியார் பல் மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்று பூட்டு போட்டு நடவடிக்கை மேற்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இயங்கி வந்த இந்த மருத்துவமனையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் எட்டு பேர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இது தொடர்பாக பொது இயக்குநரகம் மற்றும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனை நடத்திய ஆய்வில் ஒருமுறை பயன்படுத்திய கருவியே மீண்டும் மீண்டும் நோயாளிகளுக்கு பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. மருத்துவமனையின் பெயரை மாற்றி செயல்பட்டு வந்ததும் தெரிய வந்துள்ள நிலையில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ஞான மீனாட்சி தலைமையிலான குழுவினரும் வாணியம்பாடி வட்டாட்சியர் உமா ரம்யா அடங்கிய வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் இந்த மருத்துவமனைக்கு பூட்டு போட்டு நடவடிக்கை எடுத்தனர். முல்லை பெரியாறு அணையில் துணை கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொள்கின்றனர். தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தென் மண்டல இயக்குநரும் அந்த அணையின் துணை கண்காணிப்பு குழு தலைவருமான கிரிதர் தலைமையில் இந்த ஆய்வு நடைபெறுகிறது. இந்த ஆய்வுக்குழுவில் தமிழ்நாடு அரசு பிரதிநிதிகளான பெரியாறு வைகை வடிநில கோட்ட கண்காணிப்பு பொறியாளர் சாம் இர்வின், முல்லை பெரியாறு அணை சிறப்பு கோட்ட செயற்பொறியாளர் செல்வம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். கேரள அரசு பிரதிநிதிகளாக கட்டப்பனை நீர்ப்பாசனத்துறை செயற்பொறியாளர் லித்தின், குமுளி கோட்ட உதவி பொறியாளர் ஷிஜி உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இதற்காக கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேக்கடியில் உள்ள படகு துறைக்கு வந்த துணை கண்காணிப்பு குழுவினர் படகில் அணைக்கு புறப்பட்டுச் சென்றனர். இக்குழுவினர் பிரதான அணை, பேபி அணை, கேலரி மதகுகள், சுரங்கப்பாதை, கசிவு நீர் மற்றும் நீர்மட்டம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து பருவமழை காலங்களில் அணையில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் குறித்து பொறியாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்க உள்ளனர். கபினி அணையில் இருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று அதிகாலை ஒகேனக்கல் வந்தடைந்தது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக கபினி அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு அதிகரித்துள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி நேற்று முன்தினம் முதல் வினாடிக்கு சுமார் எட்டாயிரம் கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று மாலை மூன்றாயிரம் கன அடியாக குறைந்து இருந்த தண்ணீர் வரத்து இன்று அதிகாலை முதல் வினாடிக்கு ஆறாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வருவது மாநில செய்திகள்.
கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு வட்டம் குழித்துறை அருகே தாமிரபரணி ஆறு தடுப்பணையில் தவறி விழுந்த இருவரை காப்பாற்றி நீரில் மூழ்கி உயிரிழந்த பீட்டர் ஜான்சன் குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிதியுதவி அறிவித்துள்ளார். தடுப்பணை மேல் பகுதியில் குளிப்பதற்காக வைக்கப்பட்டுள்ள படிக்கல்லில் குளித்துக் கொண்டிருந்த இவர் அங்குள்ள நல்லூர் பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் இரண்டு பேர் எதிர்பாராத விதமாக தடுப்பணையில் தவறி விழுந்ததை கண்டார். உடனடியாக தடுப்பணையின் கீழ்ப்பகுதியில் இறங்கி இரண்டு சிறுவர்களையும் காப்பாற்றி மேலே ஏற்றிவிட்ட நிலையில் எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பீட்டர் ஜான்சனின் தியாக உணர்வை போற்றும் வகையில் அவரது குடும்பத்திற்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளார். தஞ்சாவூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் செங்கிப்பட்டி அருகே பூண்டி மாதா கோவில் செல்லும் வளைவில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பாலம் கட்டப்பட உள்ளது. இந்த இடத்தில் ஏராளமான மரங்கள் உள்ளன. எனவே இந்த மரங்களில் நல்ல உயிரோட்டமான நூற்று நாற்பத்தோரு மரங்களுக்கு மறுவாழ்வு அமைக்கும் வகையில் வேறு இடத்தில் நட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இந்த மரங்களில் உள்ள கிளைகள் வெட்டப்பட்டு அதில் சாணம் வைத்து பொக்லைன் இயந்திரத்தின் உதவியுடன் வேறு இடத்தில் நடும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக அங்குள்ள முக்கிய சுற்றுலா தலமான திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் உயரமான அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். சேலம் அன்னதானப்பட்டி திரௌபதி அம்மன் கோவிலில் வரும் ஆறாம் தேதி நடைபெறும் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு தீர்த்த குடம் மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதில் கோட்டை மாரியம்மன் கோவிலில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க காளை மாடு மற்றும் குதிரைகள் புடை சூழ நடைபெற்ற ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று திரௌபதி அம்மன் கோவிலை வந்தடைந்தது. இதைத் தொடர்ந்து யாகசாலையில் புனித நீர் கலசங்களும் முளைப்பாரிகளும் வைக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இத்தாலியில் உள்ள ஐரோப்பாவின் வீரியம் மிக்க எரிமலையாக கருதப்படும் மவுண்ட் எட்னா எரிமலை தற்போது ஆக்ரோஷத்துடன் வெடித்து சிதறி புகையை கக்கத் தொடங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். பெரும் சத்தத்துடன் எரிமலை வெடித்து சிதறியதாகவும் அதன் சீற்றம் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் இத்தாலி தேசிய புவி அறிவியல் மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இருப்பினும் நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் எரிமலை அமைந்துள்ள பகுதிக்கு பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், சீன அதிபர் ஷி ஜின்பிங் இடையேயான சந்திப்பு விரைவில் நடைபெற உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகையின் தேசிய பொருளாதார கவுன்சில் இயக்குநர் கெவின் ஹசட் இந்த தகவலை வெளியிட்டார். இந்த சந்திப்பு எப்போது நடைபெறும் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு இந்த வாரத்தில் இரு தலைவர்களின் சந்திப்பு நடைபெறும் என்றார். முன்னதாக இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தை சீனா மீறியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியதை சீனா நிராகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. துருக்கி எல்லைக்கு அருகிலுள்ள கிரேக்கத்தில் உள்ள டோடெகானிஸ் தீவுகளில் இன்று அதிகாலை ஆறு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் துருக்கியின் கடலோர நகரமான மர்மாரிஸில் ஐந்து புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது அதிகாலை இரண்டு பதினேழு மணிக்கு ஏற்பட்டது. கிரேக்க தீவு ரோட்ஸ் உட்பட அருகிலுள்ள பகுதிகளிலும் உணரப்பட்டது. மர்மாரிஸில் ஏழு பேர் தங்கள் வீடுகளிலிருந்து தப்பிக்க முயன்றபோது காயமடைந்தனர். சிலர் ஜன்னல்கள் அல்லது பால்கனிகளில் இருந்து குதித்தனர். பெரிய பிளவு கோடுகளில் அமைந்துள்ள துருக்கி அடிக்கடி நிலநடுக்கங்களை அனுபவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் துருக்கியில் ஐம்பத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களையும் வடக்கு சிரியாவில் ஆறாயிரத்து ஆறாயிரம் பேரையும் கொன்றது. துருக்கி நாட்டின் இஸ்தான்புல்லில் ரஷ்யா உக்ரைன் பிரதிநிதிகள் தங்களது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை மேற்கொண்டனர். ட்ரோன்கள் மூலம் ரஷ்யாவில் தாக்குதல் நடத்தி விமானங்களை உக்ரைன் அழித்ததால் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் புதிய உச்சத்தை எட்டியுள்ள சூழலில் துருக்கியின் இஸ்தான்புல்லில் ரஷ்யா உக்ரைன் பிரதிநிதிகள் தங்களது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நேற்று மேற்கொண்டனர். இதுகுறித்து பேசிய உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி, துருக்கி மத்தியஸ்தர்கள் மூலம் ரஷ்யாவுடன் முக்கியமான ஆவணங்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிவித்தார். அடுத்து கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இருதரப்பினரும் தயாராகி வருவதாகவும் செலன்ஸ்கி கூறினார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இரு தரப்பினரும் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றாலும் இதுவரை இல்லாத வகையில் மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டது. நார்வே செஸ் போட்டியில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் ஏழாம் சுற்றில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொடரின் ஏழாம் சுற்றில் குகேஷ் சக நாட்டு வீரரான அர்ஜுன் எரிகைசியை எதிர்கொண்டார். இதில் வெள்ளை காய்களுடன் சிறப்பாக விளையாடிய குகேஷ் கடும் நெருக்கடி கொடுத்து அர்ஜுன் எரிகைசியை தோற்கடித்தார். முன்னதாக நடைபெற்ற ஆறாம் சுற்றில் குகேஷ் உலகின் நம்பர் ஒன் வீரரான மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் பஞ்சாப் மற்றும் பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. சமபலம் வாய்ந்த இவ்விரு அணிகளும் முதல் முறையாக கோப்பையை வெல்லும் முனைப்புடன் இருப்பதால் இன்றைய ஆட்டம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள narendramodi கிரிக்கெட் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இன்றுடன் நிறைவடைய உள்ளது.
இதனிடையே விராட் கோலிக்காக கோப்பையை வெல்ல முயற்சிப்போம் என பெங்களூரு அணி கேப்டன் ரஜத் பட்டிதார் கூறியுள்ளார். அதே நேரத்தில் தனது பணி இன்று முழுமையடையும் என பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயாஸ் தெரிவித்துள்ளார். உலான்பாதர் ஓபன் மல்யுத்த போட்டியில் சாதனை படைத்த இந்திய வீராங்கனைகளின் செயல்திறன் எதிர்கால சந்ததிக்கு ஊக்கமளிக்கும் என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மல்யுத்த வீரர்களின் அற்புதமான செயல்திறனை வாழ்த்துவதாக கூறியுள்ளார். குறிப்பாக மகளிர் சக்தியின் சிறந்த செயல்திறன் இந்த சாதனையை இன்னும் மறக்க முடியாததாக மாற்றியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரில் நோவாக் ஜோகோவிச், அலெக்சாண்டர் பப்ளிக் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இந்த தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு நான்காம் சுற்று ஆட்டத்தில் தரவரிசையில் ஆறாம் இடம் வகிக்கும் நோவாக் ஜோகோவிச் பிரிட்டன் வீரர் கேமரோன் நோரியை ஆறு இரண்டு, ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இதேபோன்று மற்றொரு ஆட்டத்தில் கசகஸ்தான் வீரர் அலெக்சாண்டர் பப்ளிக் தரவரிசையில் ஐந்தாம் இடம் வகிக்கும் பிரிட்டன் ஜாக் டிரேப்பரை ஐந்து ஏழு, ஆறு மூன்று, ஆறு இரண்டு, ஆறு நான்கு என்ற கணக்கில் தோற்கடித்து காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. எனினும் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக பதிவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.